மலரும் நினைவுகளாக என்றென்றும் எங்கள் ஞாபகத்தில் உள்ள சின்னையாவுடன் இது கிடைத்திருக்கிற போட்டோ. நான் போட்டோ முன்ன எடுத்ததுனால எடுத்து வச்சிருந்தேன். சின்னையாவோட வழியில் நாங்கள் தேரடி நண்பர்கள்லாம் இன்றைக்கும் நடந்து விடுவோம் என்று அன்றைக்கி அவர் எங்களுக்கு காட்டிய வழியில் நடக்கிறோம். இவர் வந்து பரம்பரை ட்ரஸ்டி, அவங்க சின்னையாவோட அண்ணா பையன் விஎஸ் தியாகராஜ முதலியார் பரம்பரை ட்ரஸ்டி அவரோட பையன் ராம்பி தியாகராஜன் ஐயா இப்போ எங்களோட பரம்பரை ட்ரஸ்டி ஐயா. இது வந்து எங்கள் எம்டி பரம்பரை ட்ரஸ்டி ஐயாவோட பிரதர், அவரோட ஒரு மலரும் நினைவுகள். அடுத்தது வந்து இவர் கல்யாண தேசிகர்னு ரொம்ப தேன் குரல் அவருக்கு. அந்த ஒரு ட்ரிப்பும் பாடும்போது பொன்னும் மைப்பொருளும் உயிராவணமெல்லாம் அந்த தேவாரங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக பாடக்கூடியவர். எங்கிட்ட ரொம்ப பிரியமாக இருப்பார். அவரெல்லாம் அந்த வேலையில் எல்லாரையுமே நம்ம நினைவு கூற வேண்டியிருக்கு. இது வந்து அப்போதைய எஸ்பி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவர்களோட எடுத்துட்டது. இதுவும் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் தான். இது வந்து தேரடி நண்பர்களோட அங்கே தேரடியில் எடுத்துகிட்டு ஒரு புகைப்படம். எல்லாமே தியாகேசன் தேருனாலே இதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது, எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. பகவானோட ஆசையால் எல்லோரும் நல்லா இருக்கணும். ஆரூரா தியாகேசன் மலரும் நினைவுகள் தவறாக நினைக்க வேண்டாம். நன்றி.